தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஒருவருக்கு ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல சனி தான் ஆயுள்காரகனுங்க. அந்த 8ஆம் இடத்துல வந்து சரியில்லாமல் இருந்தால், இல்லை 8ஆம் இடத்துல சனி வீட்டு இருந்தால் அந்த ஆயுள் தோஷங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த ஆயுள் தோஷங்கள் ஒருவருக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, சனிக்கிழமை நாட்களில் வாரம் 1 கிலோ சர்க்கரை கொடுக்கணுங்க. கோயில் ஐயருக்கு கொடுத்து போடணுங்க. கொடுத்து அவங்க காலை தொட்டு கும்பிட்டுக்கோணுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு வருடம் கொடுத்துட்டு வர உங்களுக்கு ஆயுள் பலமாகப்பட்டது விருத்தியாகும். அதன் பின்பு உங்களுக்கு தோஷ கண்ட பாதிப்புகள் அப்படின்றது ஒன்றும் வராது. ஏன்னா அவர் சாமியெல்லாம் சுத்தம் பண்ணுறாரு இல்லைங்களா? சாமியை அவருடைய கைகளால் சுத்தம் பண்ணி பண்ணும்போதுங்க அவர் எனர்ஜி இருக்கும் அவருக்கு. அந்த ஒரு கை நம்ம தலைமையில வைத்து வாழ்த்தும் போது அந்த உடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதனால தான் இதுக்கு சொல்லப்பட்டதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.